கடகராசிக்காரர்கள் எங்களுக்கு எப்போ சொல்வீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்களுக்கான பொது பலன்களை சொல்லுங்க.
கடகராசிக்காரர்களுக்கு உங்களுடைய சுய ஜாதகம் வந்து அனுகூலமாக இருந்தது அப்படின்னா, அல்லது வந்து அமைப்புகள் பலமாக இருந்தது அப்படின்னா, அல்லது யோக பலம் இருந்தது அப்படின்னா, நல்ல வகையில் தொழில் ரீதியான வகையில், உத்தியோக ரீதியான வகையில், வியாபார ரீதியான வகையில் குடும்பத்தில் வீட்டை விட்டு பிரியக்கூடிய சூழல் ஏற்படும். அதுவே சுய ஜாதகம் பலம் இழந்தது அப்படின்னா.
Rajayogam டிவி நேயர்கள் எல்லாருக்குமே வணக்கம். 2024 தமிழ் புத்தாண்டு வந்துருச்சுங்க. ஸோ இந்த தமிழ் புத்தாண்டு நமக்கு எப்படி இருக்க போகுது, எந்தெந்த விஷயத்துல நம்ம கவனமாக இருக்கணும், எந்த தெய்வத்தை வழிபட்டால் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு எக்ஸ்பர்ட் வேணும்ல. ஸோ அதனால தான் 2024 தமிழ் புத்தாண்டோட 12 ராசிக்கான பலன்களும் சொல்றதுக்காக Rajayogam புகழ் Dr.K. ராம் சார் அவர்கள் நம்ம கூட இருக்காங்க. அவரை நிகழ்ச்சிக்குள்ள வரவேற்றுடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ கடந்த நிகழ்ச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மிதுன ராசிக்கு 2024 தமிழ் புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கும்னு சொன்னீங்க. இப்போ கடக ராசிக்காரர்கள் எங்களுக்கு எப்போ சொல்வீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்களுக்கான பொது பலன்களை சொல்லுங்க.
பொதுவாகவே 2024 குரோதி வருட தமிழ் புத்தாண்டில் வந்து எவ்வளவோ சிறப்புகளை வந்து அடுக்கடுக்காக சொல்லக்கூடிய அமைப்பு இருந்தால் கூட சுருக்கமாக ரத்தின சுருக்கமாக பதிவு பண்ணோம் அப்படின்னா 2024 குரோதி வருட தமிழ் புத்தாண்டு அரச யோகத்தோடும் ஆடம்பர யோகத்தோடும் நீச்சபங்க ராஜ யோகத்தோடும் முகூர்த்த சம்பந்தப்பட்ட சுபகாரியங்களில் சிறிய தோஷத்தோடும் ஆரம்பிக்குது அப்படிங்கிறது ரத்தின சுருக்கம். கடகராசியை பொறுத்தளவுக்கு 2024 தமிழ் குரோதி வருட புத்தாண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவு நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருந்துட்டு இருக்கிறாரு. ராசி அதிபதி சந்திர பகவான். அதாவது கடகராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ராசி அதிபதி சந்திர பகவான் உங்கள் ராசியில் இருந்தால் எந்த அளவுக்கு நல்லது பண்ணுறாரோ, சொந்த வீட்டில் இருந்தால் எந்த அளவுக்கு நல்லது பண்ணுறாரோ, ஆட்சி பலம் பெற்றால் எந்த அளவுக்கு நல்லது பண்ணுறாரோ, உச்ச பலம் பெற்றால் எந்த அளவுக்கு நல்லது பண்ணுறாரோ, அதை விட அதிகபட்சமான ஒரு நன்மையை இந்த மிதுன ராசியில் இருக்கும் பொழுது பண்ணுவார் அப்படிங்கிறது சாஸ்திர விதி. அந்த வகையில் புத்தாண்டு ஆரம்ப நாளில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி சந்திர பகவான் இந்திர யோகத்தோடு 12ஆம் இடத்துல மிதுன ராசியில் இருக்கிறதுனால மித மிஞ்சிய யோகங்களை அதாவது அனுதினமும் கொடுப்பார் அப்படிங்கிறது ஆன்மீக உண்மையாகவே இருந்துட்டு இருக்குது. சாஸ்திர விதிகளுக்கு உட்பட்டு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 10ஆம் இடத்துல வந்து சூரிய பகவானும் குரு பகவானும் இணைந்து அரச யோகத்தோடு இருக்கிறதுனால பொத்தாம் பொதுவாக வாழ்க்கை நடத்தின உங்களுக்கு மிகப்பெரிய அமைப்புகள் கிடைக்கக்கூடிய, மிகப்பெரிய மதிப்பு கிடைக்கக்கூடிய, காசு பணம் போட்டு கஷ்டப்பட்ட அப்படிங்கிறத விட பொதுவாகவே எந்த நேரமும் இஷ்டப்பட்டு கஷ்டப்படக்கூடிய உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையப் போகுது.
அரசியலில் வந்து நிறைய பேர் கோல் வச்சு இருக்கலாம். ஆனால் அரசியலில் உள்ள அவங்களை வந்து மாபெரும் தலைவர்களை வந்து ஆட்டு வைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அமைப்பு கடகராசிக்கே உண்டான சிறப்பாக இருந்துகிட்டு இருக்குது. அந்த மாதிரி எவ்வளவு பெரிய மனுஷனாக இருந்தாலும் அந்த மனுஷாளுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய தகுதிகளை அதிகமாக கொடுக்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு குரோதி வருடம் கடகராசிக்கு அமையப் போகுது. அதே மாதிரி 9ஆம் இடத்துல பாக்கிய ஸ்தானத்தில் சுக்கிர பகவான் உச்சம் பெற்று இருக்கிறதுனால ஆண்களுக்கு நிகராக பெண்கள் அப்படிங்கிறத விட பெண்களுக்கு நிகராக ஆண்கள் அப்படிங்கிறத விட இருவருமே சேர்ந்து மிகப்பெரிய வருமானத்தையும் அளவுக்கு அதிகமான வெகுமானத்தையும் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பாக இந்த 2024 தமிழ் குரோதி வருட புத்தாண்டு அமையப்போகுது. அதே 9ஆம் இடத்துல புதன் பகவான் நீச்சமாக இருந்தால் கூட அந்த புதன் பகவான் நீச்சம் பெற்ற அதே ராசியில் சுக்கிர பகவான் உச்சம் பெற்று நீச்ச பங்க ராஜயோகத்தோடு இருக்கிறதுனால கல்வித்துறையில் உள்ளவங்களுக்கு கனமான தன லாபங்கள் கிடைக்கும். கடந்த காலங்களில் அரசு உத்தியோகத்தை இழந்தவர்களுக்கு மீண்டும் அரசு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய அல்லது அரசாங்க வகையில் அனுகூலம் ஆதாயங்கள் பெருகக்கூடிய நல்ல நல்ல வாய்ப்புகள் மெல்ல மெல்ல உருவாகும். அட்டமஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் இருக்கிறது. அதே அட்டமஸ்தானத்தில் சனி பகவானும் இருக்கிறதுனால செவ்வாயும் சனியும் சேர்ந்து உங்களுடைய குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால குடும்பத்தில் மட்டும் சின்ன சின்ன பிரச்சனைகள் அல்லது சின்ன சின்ன பிரிவுகள் நிச்சயமாகவே ஏற்படும். நீங்கள் எவ்வளவு தான் அனுசரித்து போனாலும் சொல்லுவாங்க இல்லையா, எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் பொறுமையாக இருந்தோம் அப்படின்னா அந்த பிரச்சனையை சமாளிக்க முடியும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் எவ்வளவு பொறுமையாக இருந்தாலும் அருமை மனைவியை பிரியக்கூடிய ஒரு சூழல் நிச்சயமாக ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி குழந்தை குட்டிகளை பிரிய வேண்டிய ஒரு சூழல் வந்துகிட்டு இருக்கும். சில கடகராசிக்காரர்களுக்கு உங்களுடைய சுய ஜாதகம் வந்து அனுகூலமாக இருந்தது அப்படின்னா அல்லது வந்து அமைப்புகள் பலமாக இருந்தது அப்படின்னா அல்லது யோக பலம் இருந்தது அப்படின்னா நல்ல வகையில் தொழில் ரீதியான வகையில் உத்தியோக ரீதியான வகையில் வியாபார ரீதியான வகையில் குடும்பத்தில் வீட்டை விட்டு பிரியக்கூடிய சூழல் ஏற்படும். அதுவே சுய ஜாதகம் பலம் இழந்தது அப்படின்னா ஏதாவது ஒரு வகையில் எதிர்மறையான வகையில் நீங்கள் எவ்வளவு நல்லவராக இருந்தாலும் உங்களுடைய குடும்பத்தை விட்டு நீங்கள் பிரியக்கூடிய சூழல். அதாவது கணவன் நல்லவராக இருப்பார், மனைவியும் நல்லவராக தான் இருந்துட்டு இருப்பாங்க. நீங்கள் எல்லோருமே மற்றவர்களுக்கு நல்லவராக இருந்துட்டு இருப்பீங்க. நட்புகளுக்கு, உறவுகளுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அக்கம் பக்கத்தில் எல்லோருமே அதாவது உங்களை பாராட்டக்கூடிய அமைப்பு இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் இத்தனை பக்கம் இத்தனை பேருக்கிட்ட நல்ல பேர் எடுக்கக்கூடிய நீங்கள் உங்களுக்குள்ள ஒருவருக்கொருவர், அதாவது பல பேரிடம் வந்து நல்லவர் அப்படின்னு பெயர் வாங்கின நீங்கள் கணவன் மனைவி உங்களுக்குள்ள நல்லவர் அப்படிங்கிற பெயர் இல்லாத அளவுக்கு எதிர்மறையான சூழல் இருக்கிறதுனால கண்டிப்பாக கவனமாக இருக்கிறது நல்லது. மற்றபடி பண வருமானங்களுக்கு பயம் இல்லை, பலம் கிடைக்கக்கூடிய அமைப்பில் பலம் இல்லை, ஊருக்கெல்லாம் புத்தி சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு அமைப்பு இருக்கிறது வந்து சந்தோஷம். அதே மாதிரி தன்னுடைய வீடு அப்படிங்கிறத விட தன்னுடைய குடும்பத்தில் பிரிவு ஏற்பட்டாலும் பக்கத்து வீட்டுக்கு அதிகபட்சமான சொந்த பந்தங்களுக்கு அல்லது சமுதாயங்களுக்கு பஞ்சாயத்து பேசக்கூடிய தகுதிகள் மிகுதியாகக்கூடிய சூழலும் கடகராசிக்கு அதிகமாக வந்துட்டு இருக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக 7ஆம் இடத்து அதிபதி சனி பகவான் 8ஆம் இடத்துல ஆட்சி பெற்று இருக்கிறதுனால அதே இடத்துல செவ்வாய் பகவானும் சேர்ந்து இருக்கிறதுனால நீங்கள் எதை சொன்னாலும் நல்லது சொன்னால் கூட அது கெட்டதாக படக்கூடிய, உலகத்தில் எவ்வளவோ சாதனைகளை செஞ்சு குடும்பத்தை நடத்தினால் கூட என்ன சாதனை செஞ்சுட்டு அப்படின்னு மனைவியோ கணவனோ ஒருவருக்கொருவர் வாக்குவாதம் பண்ணக்கூடிய சூழல் இருக்கிறதுனால இந்த வரவு செலவுகள் அதிகமாக இருந்தால் கூட வாக்குவாதங்கள் அதை விட அதிகமாக இருக்கிறதுனால அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய சூழல் கடகராசிக்கு அதிகமாக இருந்துட்டு இருக்குது. விரயஸ்தானத்தில் சந்திர பகவான் இருக்கிறதுனால எப்படி பார்த்தாலும் பிரிஞ்சு போன மனைவி பேரில் கூட சொந்தமாக ஒரு சொத்து வாங்கக்கூடிய, மனைவி பேரில் வந்து வேறு வகையான பூமி நிலம் வாங்கக்கூடிய ஆசைகளும் அந்த மாதிரியான அமைப்புகளும் இந்த 2024 தமிழ் புத்தாண்டு, அதாவது குரோதி வருட தமிழ் புத்தாண்டில் நிச்சயமாகவே அமையும்.
Okay sir. So 2024 தமிழ் புத்தாண்டு கடகராசிக்கு வந்து அதிர்ஷ்டமான வருடமா இருக்கும். ஆனால் வந்து வாயை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணும், வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க. ஸோ இவங்களுக்கு எந்த தெய்வ வழிபாடு உகந்ததா இருக்கும், என்ன பரிகாரம் பண்ணால் இவங்களுக்கு வந்து ஏற்றமா இருக்கும்?
இல்லை, கடகராசியை பொறுத்தளவுக்கு ஊர் உலகத்தில் வந்து அதிகாரமாக இருந்தால் கூட தன்னுடைய மனைவி மக்களுக்கு கட்டுப்பட்டு இருக்கிறத மிகப்பெரிய பரிகாரம் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அதாவது ஒரு மனுஷன் யாரோ ஒருவருக்கு தாழ்ந்து நின்னாங்கன்னு வைங்களேன், இந்த உலகத்தில் வந்து உயர்ந்து நிற்க முடியும் அப்படிங்கிறது கடகராசிக்கு மிக மிக பொருந்தி வரும். அப்படிப்பட்ட கடகராசியை சேர்ந்த நீங்கள் உங்களுடைய மனைவி மக்களுக்கு கட்டுப்பட்டு, அதாவது அவங்க என்ன சொன்னாலும் கேட்கக்கூடிய அளவுக்கு, அவங்களை ஆமோதிக்கக்கூடிய அளவுக்கு, கணவன் மனைவி இருவருமே ஒருவருக்கொருவர் தாழ்ந்து போனீங்க அப்படின்னா இந்த உலகத்தில் எந்த இடத்திலும் உயர்ந்து நிற்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை புரிந்து கொள்வது தான் முதல் பரிகாரம் வந்துட்டு இருக்குது. அதற்கப்புறம் வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மூன்றாம் முறை வரக்கூடிய நாட்களில் சந்திர பகவானை வழிபாடு பண்ணுறது, அதே மாதிரி பௌர்ணமி நாட்களில் வந்து குடும்பத்தோடு சேர்ந்து அமர்ந்து நிலாச்சோறு சாப்பிடுவது. இந்த விஷயத்தை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம நிகழ்ச்சியில் சொன்னோம் இல்லையா, கடகராசிக்காரர்களுக்கு கட்டுக்கடங்காத பலன் கிடைக்க போகுது இந்த 2024 குரோதி வருட தமிழ் புத்தாண்டில். இருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ள கட்டுக்கடங்காத பணம் கிடைச்சால் கூட கணவன் மனைவிக்குள்ள பிரிவு வரக்கூடிய சூழல் இருக்கிறதுனால அந்த பிரிவு என்ற விஷயத்தை தடுத்து பரிவு என்ற அமைப்பை ஏற்படுத்தணும் அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி வரக்கூடிய அந்த நாட்களில் நிலா வெளிச்சத்தில் உட்கார்ந்து கணவன் மனைவி இருவருமே நிலா வெளிச்சத்தில் உட்கார்ந்து சாப்பிடக்கூடிய நிலாச்சோறு சாப்பிடக்கூடிய வழக்கத்தை ஏற்படுத்திட்டீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள வரக்கூடிய சின்ன சின்ன சண்டைகளோ சின்ன சின்ன பிணக்குகள் அனைத்துமே இணக்கமாக மாறக்கூடிய சூழல் ஏற்பட்டு அதன் காரணமாக அடுத்த குடும்பத்தில் உள்ளவங்க உங்களை பார்த்து வணக்கம் போடக்கூடிய சூழலை வாழ்க்கையில் சந்திக்க முடியும் அப்படிங்கிறது உண்மை.
சார், உங்ககிட்ட ஒரு முக்கியமான சந்தேகம் கேட்கணும்னு சொல்லி மக்கள் சார்பாக நான் வந்திருக்கேன். ஏன் உங்ககிட்ட இதை கேட்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை 18 வருஷமாக வந்து நம்மளோட மலேசியா, சிங்கப்பூர், ஸ்ரீலங்கா, கனடான்னு சொல்லி அவங்க பத்திரிக்கையில தினப்பலன், வாரப்பலன், மாத பலன்கள்லாம் எழுதிட்டு இருக்கீங்க. ஏன் இதை நான் வந்து குறிப்பிட்டு சொல்கிறேன்னா வந்து டைம் ஃப்ரேம் மாறும். நம்ம ஊரில் டைம் வேறு, அவங்க ஊரில் டைம் வேறு. ஸோ ஒரு ஒரு ஊருக்கும் கணிச்சு ஒரு வருஷம் இல்லை 18 வருஷமாக எழுதிட்டு இருக்கீங்க. அப்படி ஒரு நம்பிக்கை தரமான ஆளாக தான் நீங்கள் இருப்பீங்க, எக்ஸ்பீரியன்ஸான பர்சனாக இருப்பீங்க. ஸோ உங்ககிட்ட கேட்குறதா கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொது பலன்கள் சொல்லும் போது வந்து ஒரு ஒரு ராசிக்கும் சொல்லும் போது நீங்கள் சொல்கிற விஷயங்கள் 90% மக்களுக்கு கரெக்டாக அமைஞ்சிரும். உங்களுக்கு இந்த வருஷம் இந்த யோகம் இருக்குன்னா அந்த யோகம் இருக்கும். ஆனால் அதில் ஒரு 10% மக்களுக்கு அது இருக்காது. அவங்க வந்து இவங்களுக்கு நடந்துச்சு அதே ராசி தான், ஆனால் நானும் அந்த ராசி தான், எனக்கு அது நடக்கலையே, நீங்கள் சொன்னது எனக்கு பலிக்கலையே அப்படின்னு சொல்லி கமெண்ட்லாம் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? அது ஏன் அவங்களுக்கு நடக்கலன்ற காரணம் சொல்லுங்களேன்.
இல்லை, இது வந்து பொதுவான பதில் அப்படிங்கிறத விட நம்ம ராஜயோகம் கமெண்ட்ஸ்லேயே நிறைய பேர் கேட்பாங்க. அதாவது ஒரு சில பேர் கேட்குறது வந்து, சார் நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க, எனக்கு இதுவரை நடக்கலை, ஏன் நடக்கலை அப்படின்னு ஆதங்கமாக கேட்பாங்க. என்னோடய ராசியை கொஞ்சம் ஆழ்ந்து பார்த்து சொல்லுங்க அப்படின்னு கேட்பாங்க.
ராசி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாட்டுக்கும் வந்து ஜாதகமே மாறுபடுது. இந்தியாவுக்கு ஒரு ராசி பலன், கடகராசியை சேர்ந்தவங்க, சிம்ம ராசியை சேர்ந்தவங்க, கன்னிராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்தியாவில் ஒரு பலன் அப்படின்னா அதுவே கனடாவில் வந்து மாறுபடும். அதே கன்னிராசியை சேர்ந்தவங்களுக்கு பலன் மாறுபடும்.
ஓ,
அதே மாதிரி இங்கே வந்து இந்தியாவில் மேசராசியை சேர்ந்தவங்களுக்கு ஒரு பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா மலேசியாவில் மேசராசியை சேர்ந்தவங்க அந்த தேதியில் அந்த நாளில் பலன் மாறுபடுது அப்படிங்கிறது தான் அந்த திதிக்குண்டான விதியாக இருந்துட்டு இருக்குது. இவ்வளவெல்லாம் கணிக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கைக்கு நடக்கக்கூடிய சொல்லக்கூடிய விஷயங்களில் வந்து அந்த செய்தியில் எந்த விதமான மாறுபாடும் இருக்காது அப்படிங்கிறது ஆணித்தரமான உண்மை. இருந்தாலும் சில பேருக்கு எனக்கு இது நடக்கலையே அப்படின்னு ஆதங்கமாக, ஏன்னா நம்ம நிகழ்ச்சியை பார்க்குறவங்க 50 வருஷம் 60 வருஷம் பெரியவங்க பார்க்குறாங்க அப்படிங்கிறத விட சின்ன வயசில் உள்ளவங்க, அதாவது 7வது 8வது படிக்கக்கூடிய சிறுவர் சிறுமி கூட நம்ம நிகழ்ச்சியை பார்த்துட்டு நிறைய கேள்வி கேட்டிருக்கீங்க அப்படிங்கிறது வந்து மகிழ்ச்சிகரமான ஒரு விஷயமா வந்துட்டு இருக்குது. அந்த வகையில் ஒரு சில பேருக்கு ராசிப்படி சொல்லக்கூடிய கோச்சாரப்படி சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் கொஞ்சம் நடக்காமல் போகிறதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, ராசி அப்படிங்கிற கோச்சாரத்தை எடுக்கும் பொழுது இந்த ராசிக்கு இந்த கோச்சாரப்படி கிரகங்களுக்கு இருக்கும் பொழுது எந்தெந்த மாதிரியான பலன் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம நிகழ்ச்சியில் சொல்கிறோம் இல்லையா? நிகழ்ச்சியில் சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களும் அத்தனை பலன்களும் நிச்சயமாக, அதாவது அச்சு பெறலாமல் அப்பழுக்கு இல்லாமல் நிச்சயமாக பலிதமாகும் அப்படிங்கிறது உண்மை. இருந்தாலும் ஏன் வந்து ஒரு சில பேருக்கு பலிதம் ஆகலை, நடக்கலை அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது ராசியை மையமாக கொண்டு இந்த ராசிக்கு ரிஷப ராசிக்கு இந்த பலன் அப்படின்னா ரிஷப ராசியை சேர்ந்த ரிஷப ராசிக்கு இந்த பலன் கண்டிப்பாக நடக்கும், அதில் மாற்றம் இல்லை. ஆனால் ரிஷப ராசியில் வந்து பல கோடி பேர் இருப்பாங்க இல்லையா? பல கோடி பேர்களுக்கு ரிஷப ராசி அப்படிங்கிறது வந்து ஒருவருக்கு மட்டுமல்ல பல கோடி பேருக்கு இருக்கும். அதே மாதிரி நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒரு நட்சத்திரம் வந்து பல கோடி பேருக்கு இருந்துகிட்டு இருக்கும். லக்கணம் அப்படிங்கிறது ஒரே லக்கணம் பல கோடி பேருக்கு இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் ஜாதகம் அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகம் இன்னொருவருக்கு வாரவே வாராது. அப்போ இந்த மாதிரி நன்மைகள் சொல்லும் பொழுது அந்த நன்மைகள் நடக்குது அப்படின்னா சந்தோஷப்பட்டுக்கலாம். அப்படி ஒரு கால் நடக்க முடியாத ஜாதகத்துக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ராசியை மட்டுமே மையமாக இல்லாமல் உங்கள் ஜாதகத்தை பார்த்து ஜாதகத்தில் ஏதாவது தோஷம் வந்தது அப்படின்னா இந்த நிகழ்ச்சியில் சொல்லக்கூடிய சந்தோஷம் அப்படிங்கிற உண்மை உங்களுக்கு நடக்காமல் வந்துட்டு இருக்கும். அப்போ தோஷம் அப்படிங்கிற மூன்று எழுத்தை வந்து நீங்கள் விளக்குவதற்காக நீக்குவதற்காக எந்த வழிபாடு எந்த மாதிரியான பரிகாரம் அப்படிங்கிற விஷயத்தை சரியான வகையில் செஞ்சீங்க அப்படின்னா முறையான ஒரு முன்னேற்றம் யாராக இருந்தாலும் கிடைக்கும் அப்படிங்கிறது. கடவுளாகவே இருந்தால் கூட, எந்த மனுஷனாக இருந்தால் கூட, எந்த ஜாதகமாக இருந்தால் கூட அந்த ஜாதகத்தில் சொந்த யோகம் அப்படிங்கிறது நிச்சயமாக வச்சிருப்பாரு, வச்சுத்தான் ஆகணும். அதுவும் கடவுளுக்கு ஒரு விதி. அந்த வகையில் உங்கள் ஜாதகத்தில் வந்து யாராக இருந்தாலும், நீங்கள் அரசனாக இருந்தாலும் ஆண்டியாக இருந்தாலும் யோகம் அப்படிங்கிறது இருக்கும். அந்த யோகம் எந்த வயசில் வருது, அந்த யோகம் எந்த மாதிரி வருது, அது எத்தனை வருஷத்துக்கு இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை ஆணித்தரமாக அப்பழுக்கு இல்லாமல் தெரிந்து கொள்ளக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு உங்கள் சொந்த ஜாதகத்துடைய சிறப்பு.
ரொம்ப நன்றி சார். கண்டிப்பா இந்த சந்தேகம் எனக்குள்ளேயுமே ஆக்சுவலி இருந்தது. ஏன்னா வந்து நீங்க சொல்றதுல வந்து பாத்தீங்கன்னா, நீங்க இல்ல எங்க பார்த்தாலுமே வந்து அவங்க சொல்றது ஒரு 90% நடக்கும், ஒரு 10% நடக்காது. இதெல்லாம் நடந்துச்சு அப்ப இதுவும் நடக்கும், நான் ரொம்ப கான்ஃபிடென்ட்டா இருந்தேன், இது நடக்கலையே அப்படின்ற மாதிரி நானும் ஃபீல் பண்ணியிருக்கேன். நீங்க சொன்னக்கப்புறம் தான் தெரியும் மலேசியால இருக்க மேஷராசிக்கு வேற பலனும் நம்ம சென்னையில இருக்க மேஷராசிக்கு வேற பலன். ஏன்னா நம்ம சொந்தக்காரங்களாம் வெளியூர்ல இருந்துட்டு என்னோட ஜாதகத்தை பார்த்துட்டு சொல்லுங்கன்னு என்கிட்ட இங்க இருந்து கேட்டு சொல்லியிருக்காங்க. அப்ப நான் சொன்னது எதுவும் பலிக்கலைங்கிறதுக்கு காரணம் இதான் தெரிஞ்சிருச்சு. ரொம்ப நன்றி சார். பல பேரோட சந்தேகத்துக்கான தெளிவான பதில் நீங்க கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
ஸோ நேயர்களே, கண்டிப்பாக இன்னைக்கு நம்மளோட Rajayogam நிகழ்ச்சியில் இந்த தகவல் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புறேன். ஸோ சார் சொன்ன மாதிரி ஊருக்கு ஏற்ற மாதிரியும் சரி, உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரியும் சரி பலன்கள் மாறுபடும். ஸோ அதனால குழப்பிக்க வேண்டாம். தெளிவான பதில் கிடைக்கணும், தெளிவான பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னா உங்களோட தெளிவான ஜாதகத்தோட வந்தீங்கன்னா அதுக்கான பதில்கள் கிடைக்கும். என்ன நேயர்களே, இன்னைக்கு நம்மளோட Rajayogam வந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புறோம். ஸோ உங்களுக்கு உங்களோட சொந்த ஜாதகத்தை வந்து பார்க்கணும் அப்படின்ற விருப்பம் இருந்தால் நீங்கள் கீழே வர ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்து பார்க்கலாம். அந்த நம்பர் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டும்தான். அது போக உங்களுக்கு சொந்த கேள்விகள் இருக்கலாம், பொது கேள்விகள் இருக்கலாம். அந்த கேள்விகளுக்கான பதில்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Rajayogam டிவியில் ஏறத்தாழ 7500 வீடியோக்கள் நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம். பல கேள்விகளுக்கான பதில்கள் அதில் இருக்குது. ஸோ உங்கள் சொந்த கேள்விகளுக்கும் பொது கேள்விகளுக்கான பதில்களும் நிச்சயம் அதில் இருக்கும். ஸோ Rajayogam YouTube டிவியை போய் பார்த்தீங்கன்னா பதில்கள் தானாக கிடைக்க போகுது. ஸோ மீண்டும் சொல்கிறேன், உங்களுக்கு வந்து நம்ம சொந்த ஜாதகத்தை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தால், விருப்பம் இருந்தால் கீழே ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். அந்த நம்பர் அப்பாயின்மெண்ட்டுகளுக்கு மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் ஆன்லைன்லையும் நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் வேணால் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கும் நீங்கள் அந்த நம்பர் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மறுபடியும் ரிப்பீட் பண்ணுறேன், கீழே வர நம்பர் உங்களோட அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு மாத்திரம்தான்.